ராஜ்புதூர் என்ற அழகான கிராமம். இந்த கிராமம் மலைகளாலும் பசுமை நிறைந்த காடுகளாலும் ஆறுகளாலும் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமம். இந்த கிராமம் விக்கிரமராஜா என்னும் குறுநில மன்னனின் ஆட்சியின் கீழ் இருந்தது. விக்கிரமராஜா ஒரு சிறந்த மன்னராக விளங்கினார். இந்த கிராமத்தில் மக்கள் அன்போடும் செழிப்போடும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். ராஜுவும் தன் மகள் மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். ராஜுக்கு ஆடு மாடு கோழி போன்றவை வளர்ப்பதற்கு மிகவும் பிடிக்கும். அவற்றின் மீது மிகுந்த அன்போடு இருப்பார். ராஜு மிகவும் கடுமையான உழைப்பாளி. தினமும் வயலில் வேலை முடிந்தவுடன் தனது வீட்டுக்குத் தேவையான விறகுகளை தானே வெட்டி எடுத்து வந்து வீட்டில் சேர்ப்பார். ஒரு நாள் ராஜு அதிகாலை தன் நிலத்தை உழுவதற்காக சென்று கொண்டிருந்தார். செல்லும் வழியில் ஒரு குகையில் இருந்து ஒரு சத்தம் வருவதை உணர்ந்தார். சிறிது நேரத்தில் அந்த குகையிலிருந்து ஒரு பெரிய பாம்பு ஒன்று வந்தது. ராஜு ஒரு நிமிடம் என்ன செய்வது என்று திகைத்துப் போய் நின்றார். இந்த பாம்பு ஒரு வைரக்கல்லை அந்த இடத்தில் போட்டுவிட்டு, இது உனக்குத்தான் எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது. அதை எடுத்துக்கொண்டு வயலுக்குச் சென்ற ராஜு வயலில் தன் வேலைகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார். தன் மனைவியிடம் அங்கு நடந்ததை கூறினார். மனைவியில் தன் மகளும் அந்த வைரக்கல்லை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். இதனுடைய விலை மிகவும் அதிகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று மனைவி கூறினார். ஆமாம் என்று ராஜு கூறினார். அடுத்த நாள் அந்த வைரத்தை ஒரு பெரிய வைர வியாபாரிடம் விற்றுவிட்டு அதற்கு பதில் ஒரு மூட்டை நிறைய பொற்காசுகளை எடுத்து வந்தார். ராஜு சொன்னார் தன் மனைவியிடம், இவ்வளவு காசுவும் நமக்கு வேண்டாம். இதில் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கொண்டு மீதமுள்ள பொற்காசுகள் அனைத்தையும் ஊரில் உள்ள அனைவருக்கும் பிரித்துக் கொடுக்கலாம் என்று சொன்னார். அதுவும் சரிதான் என்று மனைவி கூறினார்.
இங்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், உணவானாலும் சரி, பணமானாலும் சரி, தன் தேவை போக மீதம் இருப்பதை மற்றவர்களுக்கும் பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்பது முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம்.